உன்னை யாழ்ப்பாணத்து மக்களை அடித்து விரட்டுகின்ற யாழ்ப்பாணத்து பெண்களை கேவலப்படுத்திய உன்னை அடித்து விரட்டுகின்ற காலம் வேலு என்பது ஆடு மாடுகள் நாய்கள் வடிவாக பணம் சம்பாதித்து விட்டீர்கள் எதிர்வரும் காலத்தில் உங்களுக்கு இந்த தேர்தல் முடிவு கூட தெரிந்திருக்கும் வாயை பொத்தி இருந்தால் ஒழுங்கான ஆசனம் கூட வந்திருக்கு நாய் வந்து நாய் வந்து தனது போக்குவரத்து அமைச்சர் அண்மையில டிசிசி மீட்டிங்க கூட கதைக்கப்பட்டது இவன் பைத்தியம் என்று எல்லோருக்கும் தெரியும் தனக்கும் தெரியும் ஆனால் தான் பைத்தியக்காரன் இல்லை என்று மூலமாக வெட்டியாகவும் ரோட்டில் சுத்துவார்கள் இல்லை வாகனத்தில் ஒன்றுக்கு ரெண்டு வைத்துக்கொண்டு சுத்தி கொண்டு சுத்திக் கொண்டு ஆடுகின்ற நாய்கள் கிடையாது மக்கள் கரு ராமநாதன் அர்ச்சுனா மந்திரி துமா வினாடிமான் கரு மூலாசர் மந்திரி துமா மேடீ பேகருவேனவா மட மிக் மே வகை பணத்தை இந்த மாதிரியான ஒரு சட்ட மூலமொன்றத்தை கொண்டு வந்ததற்கு கௌரவ விமல் நாயக் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் ஆனால் முக்கியமான ஒரு முக்கியமானவருடைய ஜாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டிய ஆக வேண்டும் ஜாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற முக்கியமான பஸ் ஸ்டாண்ட் அதாவது பஸ் நிறுத்தமிடம் வந்து வைத்தியசாலைக்கு

அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து இப்போது ஒரு குடுக்காரர்களுடைய இடமாக போயிருக்கிறது எங்களுடைய போக்குவரத்து அமைச்சர் அண்மையில் டிசிஜி மீட்டிங்கில் கூட கதைக்கப்பட்டது யாழ்ப்பாண வைத்தியசாலையை சுற்றி போதனா வைத்தியசாலையை சுற்றி இருக்கின்ற அந்த பஸ் ஸ்டாண்டால் அங்கே தனியார் மற்றும் சிடிபி பஸ் ஸ்டாண்ட் பஸ் இரண்டுமே நிறுத்தப்படுவதால் மிகப்பெரிய ஒரு சரண் நெரிசல் இருக்கிறது அது தொடர்பாக நாங்கள் எங்களுடைய டிசிசி மீட்டிங் கதைத்த போது எட்டாம் திகதியோ இன்னமும் எங்களுடைய விமல் ரத்நாயக் அவர்கள் வருவதாகவும் அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக வாக்கும் சொல்லப்பட்டது ஆனால் அதிலே மிகப்பெரிய குறைபாடு என்னவென்றால் எங்களுடைய வடக்கு மாகாணத்தினுடைய உங்களுடைய மிகப்பெரிய ஹையான எங்களுடைய அரசாங்க அதிபர் அரசாங்க அதிபர் என்று சொல்வதை விட ஆளுநர் என்றே சொல்வோம் ஆளுநரிடம் போவோம் ஆளுநரிடம் அந்த பிரச்சனை கதைக்கப்பட்டிருக்கிறது ஜால் மத ஜால் மத்தியிலே இருக்கின்ற அந்த பஸ் ஸ்டாண்டினை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் அது ஒரு சிடிபி பஸ் ஸ்டாண்டாக தான் இவ்வளவு இயங்கி வருகிறது அதே நேரம் முனியப்பர் கோயில் அடியிலே ஒரு தூர பயணங்களை மேற்கொள்வதற்காக ஒரு தனியார் மற்றும் சிடிபி பஸ் ஸ்டாண்ட்கள் அமைக்கப்பட்டது ஆனால் அந்த உங்களுக்கு தெரியும் வவுனியாவிலே இதேதான் நடந்தது ஆனால் எங்களுடைய முன்னாள் நீதியமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் எடுத்த நடவடிக்கையால் அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து பழைய பழைய இடத்திலிருந்து புது இடங்களுக்கு கொண்டு போகப்பட்டது ஆனால் இந்த புதிதாக கட்டப்பட்ட மில்லியன் கணக்கிலே செலவழிக்கப்பட்ட இந்த பஸ் ஸ்டாண்டை இன்று வரைக்கும் அது நிற ஒரு ஆடு மாடுகள் நாய்கள் படுத்திருக்கிற இடமாகத்தான் இருக்கிறது இருக்கிறது போதனா வைத்தியசாலைக்கு பக்கத்தில்

ஜிபி போக்குவரத்து இந்த ரெண்டையும் ஒரு கால அட்டவணைகள் கொண்டு வர தெரியாத அரசாங்கம் இவ்வளவு காலம் எங்களுடைய வடக்கு மாண இருக்கிறார் எங்களுடைய அமைச்சர் இருக்கிறார் எங்களுடைய சந்திரசேகரன் இருக்கிறார் டிசிஜி மீட்டிங் நடத்தப்படுகிறது டிசிஜி மீட்டிங் கலைக்கப்படுகிறது ஆனால் ஒன்றுமே நடப்பதில்லை தனி அண்மையில் பார்த்து எங்களுடைய ஸ்ரீதரன் அவர்களிடம் வாக்குகளுக்காக மட்டும் அந்த தனியார் பஸ் நிறுத்த நிறுவனர்கள் போய் கதைக்கின்ற போது அதை ஒரு வீடியோவாக போட்டு இருக்கிறார்கள் ஏன் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களால் ஒரு வசனம் கூட இந்த பாராளுமன்ற இன்னும் அவர்கள் கதைக்கவில்லை நான் அந்த வீடியோவை பார்த்தேன் அது ஒரு பெரிய பிரச்சினை என்னென்றால் அங்கே தனியார் பாஸ்களும் அதே நேரம் இந்த சிடிபி பாஸ்களும் போட்டி கோடுகின்ற சந்தர்ப்பத்திலேயே குழந்தை பிள்ளைகள் உட்பட ஒரு பெரிய ஒரு அனர்த்தங்கள் நிகழ்வு அதாவது ஆக்சிடென்ட் ஏற்பட்டு அனர்த்தங்கள் நென்று நிகழ்வதற்குரிய சாத்தியம் கூறியிருக்கிறது ஆனால் எங்களுடைய அமைச்சர் உட்பட யாரையுமே வடக்கிலே கவனம் எடுப்பதில்லை சக பாராளுமன்ற உறுப்பினர் எனது பேரையும் பாவித்திருந்தார் அதற்கு அவருக்கு கருத்து தெரிவிக்க வேண்டிய கடப்பாடு எனக்கு இருக்கிறது ஏனென்றால் பேருந்து நிலையத்தில் நான் போய் தும்புத்தடியுடன் சிரமதானத்தில் ஈடுபட்டதாகவும் நாங்கள் அதற்கான ஒரு குழுவை கூட நியமித்திருக்கின்றோம் இந்த பேருந்து கமிட்டி என்று அந்த மக்களையும் அந்த பிரதேசத்தில் கடை வைத்திருப்பவர்களையும் நினைத்து கொண்டு உங்களை மாறி பணம் சம்பாதிப்பதற்காக நாங்கள் அரசியலுக்கு வரவில்லை நீங்கள் கூறியிருக்கிறீர்கள் ஒரு யூடியூப் சேனலில் கூறுறீங்கள் நான் எனக்கு வேலை இல்லை இடை முடிஞ்சிட்டு ஒரு வேலையை மில்லியன்று அப்படி இருக்கிற அரசாங்கம் இல்லை நாளுக்கு நாளாக நாங்கள் தமிழ் மக்களுக்கு என்ன செய்யலாம் என்று தீர்மானித்துக் கொண்டு குழுக்கோளை அமைத்துக் கொண்டு முன்னேற்ற பாதையில் ஈடுபட்டு இருக்கிறோம் பேருந்து நிலையத்துக்கு கூட வர்ணம் பூசுவதற்கான நடவடிக்கை எடுத்து சிசிடிவி கேமரா கண்காணிப்பு பொறுத்துவதற்கான நடவடிக்கை கூட நாங்கள் எடுத்துள்ளோம் உங்களை மாதிரி வெட்டியாகவும் ரோட்டில் சுத்துவர்கள் இல்லை வாகனத்தில் ஒன்றுக்கு ரெண்டு மூன்று வைத்துக் கொண்டு சுத்திக்கொண்டு திருவார்கள் நீங்கள் இல்லை வடிவாக பணம் சம்பாதித்து விட்டீர்கள் எதிர்வரும் காலத்தில் உங்களுக்கு இந்த தேர்தல் முடிவு கூடத்தை

காவலையில் அனுமதிக்கப்பட்டு எம்எல்ஏ எம்எல்ஆர் இந்த ரெண்டும் போடப்பட்டும் அங்கே எழும்பி சொல்லப்பட்டது ஒரு போலீஸ் அதிகாரியினால் முறைப்பாடு வேண்டாம் என்று சைன் பண்ணியிருக்கிறார்கள் என்று ஆனால் அன்றைய தினம் அவர்களால் என்னோட கைகப்பட சொல்லப்பட்டது இது தொடர்பாக போலீசார் இந்த விசாரணைகளை எடுக்கிறார்கள் இல்லை என்பதனால் ஹியூமன் ரைட்ஸ்ல முறைப்பாடு எந்த ஒரு நாட்டில் ஒருவர் போய் ஹியூமன் ரைட்ஸிலே முறையிடுவார் போலீசார் தன்னுடைய முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நான் நினைக்கிறேன் வடக்கு மக்கள் ஒரு காலத்திலே தெளிவாக சொல்லுகிறேன் என்னுடைய தேசிய தலைவன் ஆண்ட காலத்தில் வடக்கிலே எங்களுடைய படகுகள் துடுப்புகளால் வலிக்கப்பட்ட படகுகள் ஒரு பயமும் இல்லாமல் கடலுக்கு போய் வந்தது நேவியங்களை வெட்டியது கொண்டது குமுதினி படுகொலை உட்பட்ட ஆயிரம் மக்கள் கொலை செய்யப்பட்டாலும் எங்கள் எங்களுடைய அண்ணன் தம்பிகளின் பாதுகாப்பில் என் உயிர் சொந்தங்கள் எங்களுடைய கடல்களில் துணி

அரசியல்வாதிகள் முட்டாள்களாக இருக்கலாம் ஆனால் ஏழ் ஏமா ஏமாறுவதற்கு தமிழன் முட்டாளல்ல நன்றி வணக்கம் இஸ்து தீபத்துவன்ட்டு ராமலிங்கம் சந்திரசேகரன் கருவான் பித்துமா வி நாடி நன்றி வணக்கம் விஷேடமாக இன்றைக்கு கி நிஷாம் காரியப்பிரவர்கள் கொண்டு வரப்பட்ட இந்த சபை யோசனை என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம் அப்போ இந்த விடயம் தொடர்பாக நிசாம் காரியப்பர் அவர்களே உங்களுக்கும் தெரியும் என்று நினைக்கின்றேன் நாங்கள் கடந்த வாரம் எடுத்துக்கொண்டால் கூட இந்த பிரச்சனை தொடர்பாக இங்கு இருக்கின்ற நேவி அதை போன்று இராணுவம் போலீஸ் பாதுகாப்பு படைகள் உள்ளிட்ட அனைவரோடையும் இது சம்பந்தமாக ஒரு நீண்ட உரையாடலை செய்தோம் இந்த பாராளுமன்றத்தில் வைத்தோம் அது மாத்திரமல்ல இது தொடர்பாக உங்களுக்கு திரைபென் நினைக்கின்றேன் நான் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பும் கூட மட்டக்களப்புக்கு சென்று மட்டக்களப்பில் வாழ்கின்ற மக்களை நான் சந்தித்தேன் சந்திக்கின்ற பொழுது வாழ்ச்சேனையில் இருக்கின்ற மக்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி ஒழுவில் இருக்கின்ற மீனவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி பலரும் இடமிருந்து வருகின்ற குற்றச்சாட்டான விடயம் தான் வேறு எதுவும் இங்கு பெரியதொரு கொள்ளையர் கூட்டம் இருக்கின்றது அந்த கொள்ளையர் கூட்டம் கடந்த காலங்களில் பல்வேறு வித்தைகளை காட்டியவர்கள் கிழக்கு மாகாணத்தில் விசேடமாக மட்ட மாவட்டத்தில் அந்த கொள்ளையர் கும்பல்கள் வந்து இன்றைக்கு விஷேடமாக இந்த ஆழ்கடிமை பிடியில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையை வேட்டு வைக்கின்ற வேலையை செய்து வருகின்றார்கள் செய்து வருவது மாத்திரமல்ல மீனவர்கள் அவர்களை எங்களை சந்தித்து கேட்க கூறுகின்ற போது கூறுகின்றார்கள் அதாவது தாங்களுடைய தாங்களுக்கு சொந்தமாக இருக்கின்ற மீன்களை களபாடிவிட்டு அவர்கள் எந்தவிதமான அச்சமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் பின்புறத்தையும் காட்டிவிட்டு செல்கின்றார்கள் இது மிகவும் ஒரு மோசமான செயல் நான் ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நிஷாம் காரியப்பர் அவர்களுக்கு எடுத்துக்கொண்டால் சரி இந்த சபையிடம் நான் சொல்லுகின்றோம் அதாவது இப்போது இதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பமாக இருக்கும் அதாவது கடந்த காலத்தில் எங்களுக்கு இருந்த பிரச்சனை தான் இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பது யார் இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு யாரை நாங்கள் பயன்படுத்தி கொள்வது இன்று நாங்கள் விஷேடமாக எங்களுடைய பாதுகாப்பு படை நேவி உள்ளிட்ட போலீஸ் உள்ளிட்ட அதுக்கு தேவையாக இருந்தால் எஸ்டிஎப்பையும் பயன்படுத்தி இவ்வாறான கொள்கை கூட்டங்களுடைய நடவடிக்கை முற்றாக தடுப்பதற்கு எதுவான நடவடிக்கைகளுக்கான இப்பொழுது திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றது அந்த நடவடிக்கைகள் வெகு கூடிய சீக்கிரமாக கௌரவ அவசிய வெகு கூடிய சீக்கிரமாக இடம்பெறும் என்பதையும் கூறிக்கொண்டு அதே போன்று இப்பொழுது எனக்கு முன்பு பேசிய இன்னும் ஒரு அதாவது கடந்த காலங்களில் இந்த நாட்டில் வசூல் மன்னனாக இருக்கின்ற ஒரு மன்னன் என்கின்ற நபர் மக்களுடைய பணத்தை களவாடிவிட்டு தேர்தலில் மோசடி செய்துவிட்டு இருக்கின்ற ஒரு மன்னன் எங்களை பற்றி பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற நபர் அதாவது அந்த நாங்கள் சொல்லுகின்ற ஒரே அதாவது இனிமேலும் பைத்தியம் விளையாட வேண்டாம் நீங்கள் பைத்தியம் என்பது எல்லோருக்குமே தெரியும் பெண்களை கண்டால் பைத்தியம் பிடித்து அலைகின்ற தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற அது மாத்திரமல்ல தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற பெண்களை கேவலப்படுத்துகின்ற மலையக மக்களை கேவலப்படுத்துகின்ற ஒரு ஒரு நரிச்சனமான நபர் என்றால் வேறு யாருமல்ல நீ என்பதும் இந்த சபைக்கு மாத்திரமல்ல எல்லோருக்கும் தெரியும் அதனால் தான் அதனால் தான் கௌரவ சபை தலைவர்களை நான் குறிப்பிட்டேன் நாய் வந்து நாய் வந்து தனது உண்ட உணவை மீண்டும் அது உண்டுமாக இருந்தால் தான் தான் வாந்தி எடுத்து அது மீண்டும் அதை உண்டுமாக இருந்தால் அது அதற்கு தீர்க்க முடியாத நோய் இருக்கின்றது அதனால் இவ்வாறான நபர்களுக்கு இவன் பைத்தியம் என்று எல்லோருக்கும் தெரியும் தனக்கும் தெரியும் ஆனால் தான் பைத்தியக்காரன் இல்லை என்று கூறுவதன் மூலமாக இவனுக்கு மருந்து கிடையாது உனது நோய்க்கு மருந்து கிடையாது தம்பி அவர்களே அதனால் உனது மன்னனுடைய விளையாட்டை காட்டிக் கொண்டிருங்கள் எதிர்காலத்தில் மக்களை உங்களை அடித்து உன்னை வரப்போகின்றார் மக்களை அடித்து

ප ොඩි පොද දෙ ල් ූර කුලරු මත්නතුවා ඔබතුමාට අවස්ථා ප්‍රාසමානිික්ම කර මත්තේතුමා කාලේ පිළිමද ප්‍රශ්නයතිය බතුමා සබාකොට පාලනකරදනට තාකන්න නරිගතාන්න නමාරිී. හ ගරු මන්ත්‍රතුම කාග මේ කාලේ පිළිඳ පශ්නයක් තියනවා ගරු මන්ටේීතුමා හන් ගරු මත්‍රීතුම ඔබතුම කතාව කරගනයන් යිකන් කියේනිති ේ Gaurav